நடனம் மற்றும் கீர்த்தனையின் வண்ணங்கள். பாகவத தர்மத்தின் மிகவும் மூத்த மற்றும் சிறந்த துறவியாக சந்த் நாம்தேவின் இடம் அசைக்க முடியாதது. 18 சாதிகள் மற்றும் பழங்குடியினரை ஒன்றிணைத்து, அவர்களிடையே சமத்துவத்தின் சுடரை ஏற்றி, சந்திரபாக பாலைவனத்தில் இதற்காக கீர்த்தனை செய்து, வார்கரி பிரிவின் கொடியை தோளில் ஏந்தி நாடு முழுவதும் யாத்திரைகளை மேற்கொண்டு, தனது வாழ்நாள் முழுவதும் விட்டல் பக்தி மூலம் சமூக விழிப்புணர்வையும் மத உணர்வையும் உருவாக்கிய புனித நாம்தேவின் பணி, சந்த் இயக்கத்தில் மிக முக்கியமானதும் தனித்துவமானதுமாகும். சந்த் இயக்கத்தில் பங்கேற்ற துறவிகளின் தலைமைத்துவம் அவருக்கு தன்னிச்சையாக வழங்கப்பட்டது. அவர் அதை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல், மிகுந்த பக்தியுடன் அதை நிறைவேற்றினார். அனைத்து சூத்திர துறவிகளும் நாம்தேவின் குடையின் கீழ் தஞ்சம் புகுந்தனர். பல துறவிகளின் குருத்துவத்தை பெற்ற துறவி நாம்தேவ், தனது குருத்துவத்தை விசோபா கேச்சருக்கு வழங்கினார். இது தொடர்பாக ஒரு கதையும் பாரம்பரியமாகச் சொல்லப்படுகிறது. புனிதர் நாம்தேவ்தான் சிறந்த பக்தர் என்று திமிர்பிடித்தார் என்பதுதான். துறவிகள் கூடியிருந்த கூட்டத்தில் முக்தாய் கோரோபா கும்பரை அனைவரின் தலையிலும் தட்டச் செய்து, குருவின் முக்கியத்துவத்தை நாம்தேவுக்கு விளக்கினார். அதன் பிறகு ஞானதேவின் ஆலோசனையின் பேரில், அவுந்த நாக்நாத்தில் வசிக்கும் ஞான துறவி விசோபா கேச்சரை நாம்தேவ் தனது குருவாக ஏற்றுக்கொண்டார். இருப்பினும், விசோபா கேசரை தனது குருவாக ஏற்றுக்கொள்ள விட்டல் தன்னைத் தூண்டியதாக நாம்தேவ் குறிப்பிடுகிறார். குருவின் அருளால் தான் பெற்ற பேரின்பத்தை விவரிக்கும் நாம்தேவ், சத்குரு நாயகன் என் மீது ஆசீசுகளை பொழிந்தார். அவர் தனது அருளைப் பொழிந்தார். அவர் தனது சுகத்தைப் பொழிந்தார். அவர் தனது பெயரை அளித்து அன்பைப் பொழிந்தார். குழந்தை பருவத்திலிருந்தே நாம்தேவுக்கு விட்டலை பார்க்க வேண்டும் என்ற தீவிர ஆசை இருந்தது. அவர் தனது அபங் மற்றும் கீர்த்தனை மூலம் இந்த விருப்பத்தை மக்களிடம் தெரிவித்தார். அவரது முழு வாழ்க்கையும் விட்டலால் நிறைந்திருந்தது. இதனால் தான் அவரது வாழ்க்கையைப் பற்றி பல புராணக்கதைகள் உருவாக்கப்பட்டன. விட்டல் நாம்தேவிடம் பேசுகிறார், கிசுகிசுக்கிறார், அவரது கைகளிலிருந்து பிரசாதம் சாப்பிடுகிறார், தையல் மற்றும் எம்பிராய்டரி வேலைகளை முடிக்கிறார். தனது வீடு மற்றும் குடும்பத்தின் மீது ஒரு கண் வைத்திருக்கிறார். அத்தகைய புராணக்கதைகள் உருவாக்கப்பட்டன. அவை பாரம்பரியமாக தொடர்ந்தன. ஆனால் விட்டல் பக்தி மட்டும் போதாது, சந்த் நாம்தேவின் மகத்துவத்தை அங்கீகரிக்க.
அவர் அனைத்து சாதிகள் மற்றும் மதங்களைச் சேர்ந்த துறவிகளை சமூக ஒருங்கிணைப்புக்காக ஒன்று திரட்டி. சந்திரபாகா பாலைவனத்தில் அந்த ஒருங்கிணைப்பை பரிசோதித்தார். ஆன்மீகத் துறையில் நாம்தேவின் இந்த பணிக்கு எந்த ஒப்பீடும் இல்லை. சந்த் நாம்தேவின் மகத்துவம் இதில்தான் உள்ளது. பாகவத் தர்மத்தின் அடித்தளம் என்று அழைக்கப்படும் சந்த் ஞானதேவ் மற்றும் இறுதியானவர் என்று கருதப்படும் சந்த் துக்காராம் ஆகியோரின் மகத்துவம் மறுக்க முடியாத வகையில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அவர்களில் எவராலும் சந்த் நாம்தேவ் போல ஆன்மீக சமூக ஒருங்கிணைப்பை அடைய முடியவில்லை. எனவே பாகவத் தர்மத்தின் அடித்தளமும் உச்சக்கட்டமும் நாம்தேவ் காரணமாக மட்டுமே சாத்தியமாகும் என்று கூறுவது பொருத்தமானது. விட்டலின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு வெறித்தனமாக நடனமாடுவதோடு மட்டும் சந்த் நாம்தேவின் வாழ்க்கை நின்றுவிடவில்லை. விட்டலுக்கான பக்தியின் தாள பயணத்தில் மற்றவர்களை ஈடுபடுத்துவதன் மூலம் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே அவரது நோக்கமாக இருந்தது. அவரது கவிதைகளில் அபாங்களில் வாழ்க்கை வரலாறுகள், சுயசரிதைகள், பயணக் குறிப்புகள் போன்றவை அடங்கும். பக்தியின் சாராம்சம் இந்த அனைத்து இலக்கிய வகைகளிலும் பிரதிபலிக்கிறது. மனிதகுலத்திற்கும் தெய்வீகத்திற்கும் இடையிலான எல்லைகளை அழிக்கும் சக்தி அவரது இலக்கியத்தில் தெளிவாகத் தெரியும். மராத்தி மொழியின் முதல் வாழ்க்கை வரலாற்றாசிரியர் மற்றும் சுயசரிதை எழுத்தாளர் சந்த் நாம்தேவ் ஆவார். அபங் என்ற கதையையும் மராத்திக்கு பரிசளித்தார் சாந்த் நாம்தேவ். அந்த்யஜ் சாதியில் பிறந்த சோகமேளாவுக்கு சந்த் நம்தேவ் துறவி அந்தஸ்து வழங்கினார். சோகமேளாவை தனது சீடராக்கி நாம்தேவ் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினார். சந்த் நம்தேவ்வால் ஈர்க்கப்பட்ட சோகமேளா தனது கிராமத்தை விட்டு வெளியேறி தனது குடும்பத்துடன் நிரந்தரமாக பண்டர்பூருக்கு வந்தார். தனது குருவுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சோகமேளா கூறுகிறார். தன்ய தன்ய நாமதேவா. கேலா உப்கார் ஜிவா. மாஜா நிரசிலா பேவோ. தாகவிலா பண்டரி ராவோ. மந்திர சாங்கிதலா சோபா. நிவாரிலே பவதாபா. மாஜ்யா கிருபேசி மாஉலி. சோகா மஹனஜே பான்ஹா காலி. சோகாமேளாவின் வாழ்க்கை வரலாற்றை புரிந்துகொள்ளும் அதே வேளையில் சந்த் நாம்தேவை புரிந்துகொள்வதும் முக்கியம். சந்த் நாம்தேவ் இல்லாமல் சந்த் இயக்கத்தில் சந்த் சோகாமேளாவின் இருப்பு சாத்தியமில்லை என்பதை நாம் உணர்கிறோம். சந்த் நாம்தேவ் சோகாமேளாவின் வாழ்க்கையின் ஒவ்வொரு கடினமான தருணத்திலும். விட்டலின் தாயைப் போல சந்த் நாம்தேவ் அவரை ஆதரித்தார்.
சோகோபாவைப் புரிந்துகொள்ளும் அதே வேளையில், சந்த் குழுவில் நாம்தேவ் மற்றும் சந்த் ஜனாபாய், சோகோபாவின் மனைவி சோயரா, சகோதரி நிர்மலா, மைத்துனர் பங்கா மற்றும் மருமகன் கர்மமேளா ஆகியோருக்கு இடையேயான உணர்ச்சிபூர்வமான உறவுகளை புரிந்துகொள்வது முக்கியம். ஞானேஷ்வர் மற்றும் பிற சந்த் குழுவுகளின் உடன்பிறப்புகள் சோகோபாவுடன் எவ்வளவு அன்பாக இருந்தார்கள் என்பதை ஆராய்வதும் சுவாரஸ்யமானது. சந்த் நாம்தேவ் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளின் செல்வத்தைக் கொண்டிருந்தார். விசுவாசம், தியாகம், சகிப்புத்தன்மை மற்றும் தாராள மனப்பான்மை போன்ற உள்ளார்ந்த குணங்களால் தான் சந்த் நாம்தேவ் சந்த் சிரோமணி ஆனார். கீர்த்தனையின் வண்ணங்களில் நடனமாடி, வாருங்கள் ஞான தீபத்தை ஏற்றுவோம். இது சந்த் நாம்தேவின் வாக்குறுதியாகும், அதை அவர் தனது நீண்ட வாழ்நாளில் நிறைவேற்றினார். அடுத்த பதிவில் சோகமேளாவின் பிறப்பு மற்றும் குழந்தை பருவம் பற்றி கேட்கலாம்.